நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது காரைக்குடி நியூஸ் 360.
கருணையால் இன்று இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க கோரியும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே எலக்ட்ரானிக் வாக்குப்பதிவு இயந்திரத்தை தடை செய்ய கோரியும் காரைக்குடி தேவகோட்டை வட்டார இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பாக மாபெரும் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கடையடைப்பு போராட்டத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமல்லாமல் எங்கள் சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் தாமாக முன்வந்து கடையடைப்பு செய்து ஆதரவு தெரிவித்துள்ளனர். அதேபோல இன்று மாலை சரியாக 5:30 மணி அளவில் பாண்டியன் தியேட்டர் எதிரில் உள்ள திடலில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சமுதாய தலைவர்களும் கலந்து கொண்டு உரையாற்ற இருக்கிறார்கள். இதில் அனைவரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். எங்களது சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
காரைக்குடி நியூஸ் 360 இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.